வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நீயா நானாவுடைய இந்த வார எபிசோடில் தர்மதுரை டாக்டர்ஸ் வெர்சஸ் பொதுமக்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. தர்மதுரை படத்தில் விஜய் சேதுபதி டாக்டராக நடிச்சிருப்பாரு. மருத்துவம் படித்து கிராமப்புறங்களில் கஷ்டப்படுறவங்களுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இல்லை விலை குறைவாக அவங்களுக்கு மருத்துவ ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை தர்மதுரை படத்தில் பேசியிருப்பாங்க. அதன்படி யார் யாரெல்லாம் இருக்கா, எந்தெந்த மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு நிகழ்ச்சி தான், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் பங்கேற்ற மருத்துவர்கள் எல்லாமே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறாங்க. இதில் என்ன டிபேட்டுனா, திராவிடியன் ஸ்டாக்ஸு அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக பயின்ற மருத்துவர்கள் இவங்களாம், நீட் தேர்வு தான் குவாலிட்டியான மருத்துவர்களை கொடுக்கும் அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஆனால் நீட் எக்ஸாமினேஷனுக்கு முன்பாக படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட வீடியோக்களை ஷேர் பண்ண இதுதான் பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த விவகாரத்தில் பாஜகவினர்கள் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. முதல் ஸ்டேட்மெண்ட்டு, நீட் தேர்வுக்கு முன்பாக மருத்துவம் படித்து இப்போ மருத்துவர்களாக இருக்காங்களே அவங்க குவாலிட்டி இல்லாதவங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் பாஜக சொல்லலை. பிறகு எதுக்காக நீட் எக்ஸாமினேஷன்? நீட் அப்படிங்கிறது பேரு, ஒரு தகுதி தேர்வு அப்படிங்கிறது இப்போ எல்லா ஃபீல்டுலையும் வைக்கப்படுது. பேசிக்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எல்லா ஃபீல்டுலையும் இருக்குது. ஆர்கிடெக்சர் ஆகணுமா, நாட்டா எக்ஸாமினேஷன் அப்படின்னு இருக்கு. மத்திய பல்கலைக்கழகங்களில் சீட்டு வாங்கணுமா, அதுக்கு தனியாக எக்ஸாமினேஷன் இருக்குது. அப்போ தகுதி தேர்வு, டீச்சர்ஸுக்கு தகுதி தேர்வு அப்படிங்கிறது இல்லையா, அது மாதிரி மருத்துவர் ஆகிறதுக்கும் ஒரு தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் நீட் எக்ஸாமினேஷன். எப்போ பிரச்சனை தெரியுமா? ஒரு தகுதி தேர்வு கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தால் மட்டும்தான் தகுதி தேர்வே பிரச்சனை. ஆனால் நீட் எக்ஸாமினேஷனில் அப்படி கிடையாது. ஏராளமான கிராமப்புற மாணவ மாணவிகள் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணி அரசு பள்ளிகளில் குறிப்பாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின் அடிப்படையில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு எளிதாக போகிறாங்க. இது ஆஃப்டர் நீட்டுக்கு அப்புறம் தான் சாத்தியமாயிருக்கு. பிஃபோர் நீட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவங்க மட்டும்தான், அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் படிக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு மெஷின் மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா கல்வி நிலையங்கள். அந்த கல்வி நிலையங்களில் படித்தவங்க மட்டும்தான் மருத்துவராக முடிஞ்சிச்சு பிஃபோர் நீட்டு. ஆனால் ஆஃப்டர் நீட்டு தமிழகம் முழுவதும் பரவலாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நீட் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணி மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நம்ம பார்க்குறோம். அதனால இதன் அடிப்படையில் தகுதி தேர்வு மருத்துவத்துக்கு அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா ஏழை எளிய மாணவர்கள் ஈஸியாக அதை வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நீயா நானா ப்ரோக்ராமையே பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
திமுகவுடைய டூல் கிட் மாதிரி தான் இருக்கு நீயா நானா. திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா அதை டைவர்ட் பண்றதுக்காக ஒரு டூலா நீயா நானாவை திமுக யூஸ் பண்ற மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் நீட் விலக்கு அப்படிங்கிறத, நீட் எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிறத வாக்குறுதியாக திமுக கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஐந்து வருடம் அதை அவங்களால நிறைவேற்ற முடியலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது. மறுபடியும் நீட் தேர்வுக்கு எதிராக தேர்தல் அறிக்கையில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு டிபேட் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்ததையே நீங்க நிறைவேற்றலையே, மறுபடியும் அதே வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் சொல்றீங்களே அப்படின்னு ஒரு டிபேட் வரும்ல. அதை மடைமாற்றம் செய்வதற்காக தான் நீட் தேர்வுக்கு முன்பாகவே குவாலிட்டியான மருத்துவர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க பாருங்க தமிழகத்தில். ஆனால் நீட் தேர்வை சென்ட்ரல் கவர்மெண்ட் திணிக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ மருத்துவர்கள் நீட் தேர்வுக்கு முன்பாக மருத்துவம் படித்து ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. அதை பாஜக கவர்மெண்ட் கெடுத்துருச்சு. இந்த கருத்துருவாக்கத்தை மக்கள் மத்தியில் திணிக்கிறது தான் இந்த எபிசோடுடைய நோக்கம் மாதிரி தெரியுது. அதனால தான் திமுகவுடைய டூல் கிட்டு neeya naana gopinath அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர்கள் பதிவுகள் போடுறாங்க. இதுல உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. annamalai சமீபத்தில் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார்ல, அப்போ நீட் எக்ஸாமினேஷனை எப்போ ரத்து பண்ண போறீங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு பிரைம் மினிஸ்டரை டேக் பண்ணி. அதுக்கு annamalai ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. நீட் தேர்வு ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். நீட் தேர்வு யாருக்கு தெரியுமா கசக்கும்? இத்தனை ஆண்டு காலம் மெடிக்கல் சீட்டை வச்சு கல்லா கட்டினாங்க பார்த்தீங்களா பொலிட்டீஷியன்ஸ் திமுக காரங்க, அவங்களுக்கு தான் நீட் தேர்வு கசக்கிறது. ஆனால் மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு நீட் தேர்வு வரப்பிரசாதமாக இருக்கு அப்படின்னு annamalai சமீபத்தில் ஒரு கவுண்டர் கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த பதிவை மறுபடியும் பாஜகவினர்கள் ஷேர் பண்றாங்க இந்த விவகாரத்தில். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.